யாழ்ப்பாணத்தை பிறப்பிடமாகவும் கொழும்பை வதிவிடமாகவும் கொண்டிருந்த தனபாலசிங்கம் மகிந்த் அவர்கள் பதினேழு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்ற சிதம்பரி தனபாலசிங்கம் கோமளவனிதா தம்பதிகளின் பாசமிகு மகனும், வீரசிங்கம் ரமணி தம்பதிகளின் அன்பு மருமகனும், நிரோஜினி அவர்களின் அன்பு கணவரும், சிந்துஜன், பிருந்தா, சுகந்த் ஆகியோரின் அன்பு சகோதரரும், அஷாரா, ஷாசினி ஆகியோரின் அன்பு மாமாவும், சிந்துஜன் மற்றும் மதுசிகா ஆகியோரின் மைத்துனரும், உதயகுமார், ஸ்ரீகுமார், சதீஷ்குமார், மல்லிகா, சரஸ்வதி, மார்க்கண்டு, புஷ்பநாதன் ஆகியோரின் அன்பு மருமகனும், தங்கவடிவேல் ராசமலர் தம்பதிகளின் பொறாமகனும், சுஜீனா, நினா, ராகவி, மோபினா, ஹர்சா, அபிஷா, அஸ்மினா, அருண், பபிஜா, மயூரன், ஷர்மிலி, வினோதா, ராஜ்மோகன் ஆகியோரின் அன்பு மைத்துனரும், தனுஜா, தர்ஜனா, தவனிதா ஆகியோரின் உடன்பிறவா சகோதரரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.